Hi everyone, இந்த வீடியோவில் நம்ம sixth standard annual exam Tamil question paper two thousand twenty ஃபோரில் இருந்த கொஷின் பேப்பரை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. The first question பாருங்கள், ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் தான். காளிதாசன் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. மூணு, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல். சோம்பல் அதுக்கான எதிர்ச்சொல் வந்து சுறுசுறுப்பு. அடுத்து நாலு, வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும். கடினமாக என்ன பண்ணணும்? நம்ம உழைக்க வேணுமா, நடக்க வேணுமா, சிரிக்க வேணுமா, பேச வேண்டுமா? உழைக்க வேண்டும். அடுத்து அஞ்சு, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் யார் வந்து உணவிட்டாங்க அப்படின்னா ஆதிரை. ஆறாவது கேள்வி, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் அது வந்து ஆசிய ஜோதி. அடுத்து பொறுத்துக, ஈஸியாக தான் இருக்குது பாருங்கள். வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். இலக்கிய மாநாடு நடந்தது வந்து சென்னை. தமிழ் கவிஞர் பாரதியார். தமிழ் கையேடு அதை எழுதியது வந்து ஜியு போப். அடுத்து பாருங்கள், டூ மார்க் கொஷின்ஸ். ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு ஓரிரு சொற்கள் விடையளிக்க. ஈஸியாக தான் இருக்குது பாருங்கள். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இதில் ஏதாவது அஞ்சு கொஸ்டின் எழுதணும். காந்தியடிகள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முதலில் ஏன் நுழையவில்லை? சொல் என்றால் என்ன? யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? தாராபாரதி கவிதையின் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும்? யாரால் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? அடுத்து பதினேழாவது கேள்வி, உள்ளதை உள்ளவாறு கூறும் அணியின் பெயர் யாது? இந்த கேள்விக்கெல்லாம் விடை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு ஓரிரு தொடர்களில் விடையளிக்க. இது வந்து நான்கு மார்க் கொஷின், மூணு கொஷின் எழுதினா போதும். நம்ம எல்லா உயிர்களோடும் மகிழ்வோடு வாழ புத்தர் பிரான் கூறும் அறிவுரைகள் அவை. பத்தொன்பதாவது கேள்வி, காந்தியடிகளின் உடைமாற்றத்திற்கு காரணமாக அமைந்த நிகழ்வினை எழுதுக. இருபது, பராபர கன்னியில் தாயுமானவர் கூறுவன யாவை? இருபத்தி ஒன்று, மணிமேகலை மன்னரிடம் வேண்டியது யாது? இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அறுவகை பெயர் சொற்களை எழுதுக. அதுக்கு அடுத்து இருக்கிறது செய்யுள் அடிப்பிறழாமல் எழுதுக. இன்னா செய்யார் இன்னா செய்தாரை என தொடங்கும் குறளையும் அப்புறம் புல்வெளி என தொடங்கும் பாடலையும் அடிமாறாமல் எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசைன்னா என்ன? ஆ ஆ இ வரிசையில் நம்ம எழுதணும். ஸோ இங்கே நமக்கு வந்து கொடுத்துருக்கிறது பா வரிசை வார்த்தைகள் தான் கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க.
அடுத்து இருபத்தாறாவது கேள்வி, கலைச்சொல் தருக. பேட்ரியாட்டிசம், பேட்ரியாட்டிசம்னா தேசபக்தி, தேசப்பற்றுன்னு சொல்லலாம். இருபத்தி ஏழாவது கேள்வி, சொற்றொடரில் அமைத்து எழுதுக. செடி கொடிகள், அதுக்கு ஒரு தொடர் அமைச்சு எழுதணும். இருபத்தெட்டாவது கேள்வியில் வந்து பார்த்திங்கன்னா குறளில் இருக்கிற சீர் வந்து மாறி இருக்குது, அது சரியான குறளை வந்து நீங்கள் சரியாக அமைச்சு எழுதணும். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படின்னு இருக்குது. இந்த ஓர் அப்படின்றது முன்னாடி வரணும், அதனால் ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படி தான் வரணும். அடுத்து முப்பதாவது கேள்வி, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. பந்து, அதோட ஒரு புதிய வார்த்தைகளை உருவாக்கி ஒரு புதிய சொல் உருவாக்கலாம். வான் மேகம் சேர்த்துனா வான் மேகம், அந்த மாதிரி. அடுத்து முப்பத்தி ஒன்று, இரு பொருள் தருக. ஆறு, ஆறுக்கான இரு பொருள் என்ன? ஒன்று எண்ணுன்னு சொல்லலாம், இன்னொன்று ஓடும் நதின்னு சொல்லலாம். திங்கள், திங்கள்னா நிலா ஒன்று சொல்லலாம், இன்னொன்று வாரத்தின் நாளில் ஒன்று சொல்லலாம். அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, உன் பொறுப்புகள் வீட்டிலும் பள்ளியிலும் ஏதேனும் ஒன்று எழுதுக. உனக்கு என்ன பொறுப்பு இருக்குது, வீட்டில் என்ன பொறுப்பு, பள்ளியில் என்ன பொறுப்புன்னு எழுதுங்க. முப்பத்தி மூணாவது கேள்வி, கீழ்காணும் பாடலில் உள்ள எதுகை மோனை இயைபை எழுதுக. எதுகைன்னா என்னது? எதுகை அப்படின்னா வந்து இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வர சொல் என்னன்னு பார்த்து எழுதுங்க. மோனைனா முதல் எழுத்து ஒரே மாதிரி வர சொற்கள் எழுதுங்க. இயைபு அப்படின்னா வந்து நம்ம ரைமிங் வேர்ட்ஸ், கடைசியில் சவுண்டு வருது இல்லைங்களா, வண்டி வண்டின்னு வருது பாருங்கள், அந்த வார்த்தைகளை எடுத்து எழுதணும் நம்ம. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. மனம் மனம், ரெண்டு சுழி மனம்னா என்ன, மூணு சுழி மனம்னா என்ன, அதை அந்த அர்த்தத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதுங்க. ரெண்டு சுழினா மனம் போட்டால் என்ன சொல்லணும், நம்முடைய மனசுன்னு சொல்லலாம். ஓகே, மூணு சுழினா அப்படின்னா மனம், திருமணம், மனம் வீசுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கடைசி ரோமனா ஏ ரோமன், எவையேனும் ஒரு வினாவிற்கு விடையளி. வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்டெடுத்த நிகழ்வை எழுதுக. பாதம் என்ற சிறுகதையை சுருக்கி எழுதுக. இந்த ஆறு மார்க் கேள்வி, இதில் ஏதாவது ஒன்று எழுதினா போதும். அடுத்து நம்ம பார்க்குறது கடிதம் கட்டுரை எழுதுக. முப்பத்தி ஏழாவது கேள்வி, இதில் வந்து ஒரு ஒன்று எழுதினா போதும். பாருங்கள், அறம் செய்ய விரும்பு அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதணும். அப்படி இல்லைன்னா நூல்கள் அனுப்ப வேண்டி பதிப்பதாருக்கு பதிப்பகத்தாருக்கு கடிதம் ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப மொத்த ஆக மொத்தம் வந்து ரொம்ப ஈஸியான கொஷின் தான். ஸோ நல்லா தரவாக படிச்சுக்கோங்க, ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ரைட்.